அன்பு அரசியல் பிரியர்கள் மற்றும் ஜோதிட பிரியர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைவர்களுடைய ஜாதகங்களை பார்த்துட்டு வரோம். அப்படி வரும்போது இன்று சீமான் ஐயாவுடைய ஜாதகம் நமக்கு கிடைச்சது. அவருடைய ஜாதக அடிப்பை உள்ள பார்க்கும்போது அவரும் பூர நட்சத்திரம். அதே நேரத்தில் அவருடைய ஜாதகத்தில் இவ்வளோ பெரிய போராட்டமும் அவருடைய பேச்சில் ஒரு போராட்ட குணத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியோடு மாந்தி யாருக்கு சம்மந்தப்பட்டு உட்கார்ந்துருக்குதோ அவர்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே போராட்டமாக இருக்கும். தன்னுடைய கருத்தியல் ஒன்றை எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அந்த கருத்தியலுக்காக என்ன செய்வாங்க, அதிகமாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் பலரை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சனியோடு மாந்தி இருக்கும். என் கருத்து கரெக்டு, இந்த கருத்தியலோடு தான் நான் பயணம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க வந்து கையில் எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ அவருக்கு குரு தசை நடந்துக்கிட்டு இருக்கிறது. ஆனால் அந்த குரு வந்து அவருக்கு சரியான இடத்துல இல்லை. அப்போ அந்த சரியான இடத்துல இல்லை அப்படிங்கிற போது அவருடைய அந்த கருத்தியலுக்கும் அந்த கருத்தியல் மாற்றங்களுக்கும் உட்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதுவரைக்கும் அவர் வந்து கூட்டணி இல்லாமல் தனித்தத்துவமாக இருந்து தனித்தத்துவமாக பல அதாவது வெற்றிகள் பெறவில்லை என்றாலும் அதை வந்து நம்ம தோல்வியை எடுத்துக்கிட முடியாது. ஒரு நல்ல பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து எனக்குன்னு ஒரு மாசம் இருக்குது, நான் ஒரு சிங்கிள் லீடர் அப்படிங்கிறத காமிச்சது அந்த சனி மாந்திக்கிற கிரகம் தான். அதுலேயும் அவருடைய ஜாதகத்தில் புதன் தனித்து நிற்பார். என்னுடைய கருத்தியலுக்காக என்னுடைய படையை நான் உருவாக்கி இருக்கிறேன், இது என்னுடைய படை, என்னை சார்ந்தவர்கள் என் கூட இருக்கிறது கூடிய படை அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இப்போ ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னால் இந்த குரு தசை உள்ளே வந்தது. அந்த ஒரு கடந்த ஒரு 3-4 வருடங்களாகவே அவர்களுடைய தம்பிமார்கள் அவர்களை விட்டு வெளியே போகிறதுக்கு இந்த குரு தசையும் ஒரு காரணம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கருத்தியலில் கொஞ்சம் பெறலக்கூடிய ஒரு அமைப்பு அந்த குரு கொடுத்துருந்தார். அப்போ கண்டிப்பாக இவர்கள் வந்து ஒரு சித்தர்களுடைய வழிபாடை தொடர்ந்து பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கருத்தியலுக்குள்ளே இருக்கிறதோ, அந்த கருத்தியலுக்கு ஒரு முக்கியத்துவம் மறுபடியும் கொடுக்குறதோ, தனக்கு தனி ஒரு படையை மறுபடியும் அமைக்கிறதோ, மீண்டும் தனித்தத்துவமாக இருந்து அவர் கண்டிப்பாக ஒரு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாகலாம். ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது அரசியலில் நிறைய அவருக்கு வந்து இடர்பாடுகள் கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறது அவருடைய ஜாதக ரீதியான உள்ள உண்மை. அந்த தனித்தத்துவத்தை மீண்டும் அவருக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா சித்தர்களுடைய வழிபாடு, அதுலேயும் பதஞ்சலி சித்தருடைய வழிபாடு மட்டும் அவங்க தொடர்ந்து பண்ணினாங்க அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் சீமான் அப்படிங்கிறது ஒரு கொள்கை வீரர், கொள்கை பிடிப்பு உள்ளவர், அவர் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தம்பிமார்களை மீண்டும் உருவாக்கக்கூடிய சக்தி அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு சித்தர்களுடைய வழிபாடு, அதில் பதஞ்சலி சித்தருடைய வழிபாடை ரொம்ப சிறப்பாக பண்ணால் வெற்றி மேல் வெற்றி அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக அமைகிறதோ, ஏற்கனவே யாரெல்லாம் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க கூட மீண்டும் அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகும். அதே மாதிரி அவருடைய பர்சனல் விஷயங்களில் உள்ள ப்ராப்ளங்களும் தீரணும்னாலும் கூட சித்தர்களுடைய வழிபாடு அவர் பண்ணது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நன்றி தெய்வீகம்.